இந்த உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் எங்கே போனீங்கனாலும் அந்த பசுமையை வந்து அவங்க வந்து எப்பவுமே போற்றி பாதுகாக்கிறாங்க. நான் ஜப்பான் போயிருக்கேன். அங்கே ஒரு மலை கூட அவங்க வந்து சிதைச்சது நான் பார்க்கல. ஒரு சின்ன குன்றா இருக்கும், ஒரு ரோடு போடுறாங்க. அதுக்கு மேலே அந்த நுழைவாயில் அந்த சுரங்கம் தோண்டும் போது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பதினஞ்சு இருபது அடி தான் மண் இருக்கும். இந்த பதினஞ்சு இருபது அடி மண்ணை கூட அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ள ஒரு சின்ன குகை மாதிரி ஒரு துவாரத்தை போட்டு தான் அந்த ரோடை போடுறாங்க ஒழிய, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் சென்னிமலை பக்கம் போயிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால் சென்னிமலைக்கு முன்னால் ஒரு சின்ன மலை ஒன்று இருந்தது. இப்போ காணோம், மலையே காணோம். கம்ப்ளீட்டாக கான்ட்ராக்டர் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவர் எப்படி எடுத்துகிட்டு போனார், பிடபிள்யூடியில் எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க எதுவுமே தெரியல. சுத்தமாக தரை மட்டமாக இருக்கு. இயற்கையை சிதைப்பதற்கு பல கொடுமையான காரியங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட ஒரு சின்ன அணு அளவாவது இந்த வனம் இந்தியாவினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய மனதில் பதிந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். கழிவுகளை எப்படி மேம்படுத்துவது, இன்னும் இயற்கை விவசாயத்தை எப்படி பாதுகாக்கிறது, இப்படி எங்கே பார்த்தாலும் அந்த பூமி தாயை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் ஒழிய பூமி தாயை கடிச்சு குதறக்கூடாது. அதனுடைய விளைவு மீண்டும் இன்னொரு கொரோனா வரும். இயற்கை உங்களுக்கு நம்மளை சும்மா விடாதுங்க. அது நிச்சயமா அது பாடம் சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த பாடங்கள் உடைய இது பிரதிபலிப்பு தான் இப்போ வந்த கொரோனா. இதை தொடர்ந்து நாம இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். அதுக்கு இங்கே வந்துட்டு இருக்கிறவங்களாம் நீங்கள் எவ்வளவு தூரம் உதவ முடியுமோ உதவ வேண்டும் என்று சொல்லி எனக்கு கொடுத்த வரவேற்புரையில் இன்னைக்கு கார்த்திகா ஃபார்ம்ஸ் பூண்டியிலிருந்து வந்துட்டு செல்லதுரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, என்னோடு படித்தவர், என்னுடைய பாலிடெக்னிக்கிலே படித்து முடித்த மகேஸ்வரன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர், நானும் மெக்கானிக்கல் இன்ஜினியர். அதனால ஒரு சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் வரும்போது அவரோடு சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு உங்களுடைய ஊழியர்கள் எல்லாருக்கும். உண்மையிலேயே வரவேற்பு. இதை ஒவ்வொரு நிறுவனம் பண்ணாலே போதும். முதலாளி வந்து வர்றது கூட இல்லை, அந்த முதலாளி கூட தொழிலாளர்கள் நீங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஸோ மகேஸ்வரனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். கோவை இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கில் இருந்து வந்திருக்கின்ற லட்சுமண் குமார் அவர்களை வரவேற்கிறேன்.
கண்ணம்பாளையத்திலிருந்து வந்திருக்கின்ற அருள்நாதன் அவர்கள் மற்றும் என்னோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மூத்த உறுப்பினர் இயற்கை விவசாயி பழனிசாமி அண்ணன், மணி அண்ணன் மற்றும் முக்கியமாக இந்த இடத்துல சொல்ல வேண்டியது ஐடில் பழனிசாமி, நம்ம முருகானந்தம் எல்லாம் தொடர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா விருந்தினர்களும் ஐடில் பழனிசாமி தான் அறிமுகப்படுத்தியிருக்கார். மிக்க நன்றி பழனிசாமி. இது ஒரு மிகப்பெரிய தொண்டு, இது சாதாரண தொண்டெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய தொண்டு. ஆகவே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று மறுபடியும் கூட்டத்தை தொடரலாம் என்று நன்றி.
Vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பேன். நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன் என என் சுய லாபத்துக்காக நிறுவனத்தை பயன்படுத்த மாட்டேன். எனது பொறுப்பின் மாண்பை உணர்ந்து நிர்வாக விதிகளுக்கு கட்டுப்பட்டு உரிய நபர்களின் மூலமே தலைமையை அணுகுவேன்.
திருக்குறள். வளர்க அறம், அறமே வாழ்க்கை. உலக வாழ்க்கையில் நெல்மணியில் பதர் எப்படி இருக்கின்றதோ அதுபோல் மனிதர்களும் பதர் இருக்கக்கூடிய மனிதர்களை சுட்டிக்காட்டி வாழ்க்கையினுடைய தத்துவத்தை வள்ளுவர் கூறுகிறார். பொதுவாக மனிதன் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அறுபது வயது வரை தான் நாம் அறிவு நலம், உடல் நலம், பொருளுடன் வாழ்கின்றோம். இப்படிப்பட்ட அறுபது வயதில் இருபது வயது வரைக்கும் நமக்கு என்னன்னு தெரியாம அப்பா அம்மாவுடைய பாதுகாப்பில் வளர்கின்றோம். அடுத்து பொருள் வாழ்க்கைக்காக ஒரு நாற்பது வயது பொருளை தேடி நோக்கி வாழ்கின்றோம். அதில் அறுபது வயதில் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நாட்கள் நாம் வாழ்கின்றோம். இதில் நாற்பது வருடங்களை கழித்தால் பதினாலாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு நாட்கள், மீதி இருக்கிற நாட்கள் ஏழாயிரத்தி முன்னூத்தி அஞ்சு நாட்கள் மட்டும்தான் இருக்கின்றது. வள்ளுவர் சொல்லுகிறார், நாளென ஒன்று போல் காற்றி உயிரிரும் வாழது உணர்வார் பார் பெறின். ஒவ்வொரு நாளும் உயிரை இருக்க வாளாக இருக்கான். நம்ம காலன்ற நாளை கிழிக்கின்ற பொழுது நம்முடைய ஒவ்வொரு நாளும் உயிரை பிரிக்கக்கூடிய வாளாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட நாட்களில் ரொம்ப குறைந்த நாட்கள் தான் நம் வாழ் வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சு வாழ்றோம். இப்படிப்பட்ட நாட்களில் உயிருக்கு ஒளியூட்டக்கூடிய அற சிந்தனைகளை தன்னுடைய எண்ணம், சொல், செயல்களில் யார் பிறருடைய உயிர் மேம்பாட்டுக்காக வாழ்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் நெல்மணி போல் வாழ்கிறவர்கள் என்று அர்த்தம். அதனாலதான் பயனில் சொல் பாராட்டுவனை மகநலன் மக்கட் பதடி எனல் என்று சொல்லுகிறார். நாம் நெல்மணி போல் வாழ வேண்டும், பதர் போல் வாழ்ந்துடக்கூடாது என்பது வள்ளுவருடைய கருத்தாகும். நன்றி.
ஆர்கானிக் ஃபார்ம் புதுசாக பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து நிட்டிங்கில் தொழில் இருபத்தெட்டு வருஷம் இருந்தேங்க. இருந்துட்டு புதுசாக ஆர்கானிக் பண்ணலான்ட்டு பழனிசாமி சார் மூலமாக தான் இங்கே வந்தேங்க.
அதை வந்து பார்த்துல எனக்கு உடனே இம்பேக்டான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மழைநீர் சேகரிப்பு. உடனே போய் நம்ம வீட்டில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு டேங்கை கட்டி மழைநீரை வந்து ஒரு வீணாக்காமல் சேகரித்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். அதில் மீதமாகிறத வந்து பழைய எக்ஸிஸ்டிங் டேங்கில் விட்டுட்டு அதை பயன்படுத்துகிறோம். அதுவும் நிறைஞ்சதுன்னா போரை வந்து செறிவூட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும்.
நாங்கள் Bhagavathi அசோசியேட்டோட லே எம்ப்ளாயீஸ் தான். ஃபஸ்ட்டு அவருக்கு எப்படி ஐடியல் சார் எப்படி கூட்டிகிட்டு வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரோ, எங்களுக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு மகேஸ்வரன் சார் கொடுத்தாரு. அதுக்காக ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்ப thanks.
Sir வந்து திருப்பூரில் இருக்கிற நிறைய ஓனர்ஸோட இவர் வந்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கன்றது, நம்மளோட எம்ப்ளாயிஸும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. நிறைய இடத்துக்கு கூப்பிட்டு போய் காமிச்சிட்ருக்காரு. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் காலையில் மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஓ கிளாக்கு ஆஃபீஸ் வர சொன்னார். நான் மார்னிங் டெய்லி எந்திரிக்கிறதே ஒரு ஏழு எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். எப்பட்றா ஆறு மணிக்கு ஆஃபீஸ் வர்றது, எப்படி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதோட எஃபெக்ட்டு எந்த அளவுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறன்றது. உண்மையாகவே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இப்போ சந்தோஷப்படுறேன்.
இன்ட்ரடியூஸ்ல சொல்லலாம்.
வணக்கம் சார், என் பேர் வந்து மெய்க்குமார். நான் வந்து அவினாசி. நான் இங்கே Bhagavathi Associates அஞ்சு அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே Bhagavathi Associates பார்த்தீங்கன்னா லேபிள், பிரிண்டட் லேபிள்ஸு, ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இப்போ டேகு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் நே நேற்று ஒரு இஷ்யூ நடந்துச்சு ஆஃபீஸில். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நான்கிற ப்ராப்ளம் வந்தங்காட்டி அவர் உடனே முடிவு பண்ணார், நாளைக்கு போய் விசிட் பண்ணலாமே அப்படின்னு. அதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கிறோம்.
ஆக்டிவிட்டீஸ், இந்த வைப்ரேஷன், செயல்பாடுகள், நான் இதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் சொல்லாங்க. அந்த மாதிரி போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் நான் இந்த செயல்பாடுகளை பற்றி சொல்லுவோம். இந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் சமூக லெவலில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ நிறைய பேர்த்து இங்கே கொண்டு வந்து இந்த உணர்வுகளை நம்ம எல்லா இடத்துக்கும் பரப்புறதுங்கிறது ஒரு அருமையாக இருக்கும்.
வந்துட்டு நிறைய அறிமுகமாச்சு. உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போனார், இதெல்லாம் சுற்றி காமிச்சார். பார்த்துட்டு அப்புறம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கிற சில விஷயங்களை சொன்னார். அதில் இன்ஸ்பயர் ஆகிட்டு, சரி நான் இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம செய்யறது இல்லை. அந்த ஆர்வம் இருக்குது, செய்யறதுக்கு ஒரு அமைப்பு கிடையாது, நம்ம தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது. இப்படி ஒரு அமைப்பு செய்கிற அமைப்பில் நாம் ஒரு பங்குதாரராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவரோடு சேர்ந்து வந்து அடுத்த முறை அவரோட வரும்போது இதில் அறக்கட்டளைதாரராக உங்களோட இணைஞ்சிட்டேன். இதற்காக நான் அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். பாலுமாமா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தெரியும். அவருக்கு கிட்டத்தட்ட இப்போ எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அந்த எழுபத்தஞ்சி வயசுக்கு உண்டான மாதிரியே அவர் நடந்துக்க மாட்டார். காலையில் நாலு மணிக்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொன்னாருன்னா மூணு ஐம்பத்தி அஞ்சுக்கு அவர் இருப்பார். நாங்கள் கிட்டத்தட்ட நாலே கால் நாலரைக்கு தான் வருவோம்.
இங்கே வனத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னோம்னாவே பாலு மாமாவோட ஞாபகம் தான் வரும். அவருடைய பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எங்கள் மாதிரி யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எங்களுக்கு கீழே இருக்கிற கீழே இருக்கிறவங்க கூட அவரை பார்த்து அவ்வளோ ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் நினைப்போம். பட்டு நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனே.
அங்கே எனக்கு நிறைய பெண்கள் குழந்தைகளை சந்திக்கிறோம். பிரச்சனை அதிகமாக இருக்கிற பெண்களை தான் அங்கே சந்திக்கிறோம். ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் அதுதான் நடக்கும் இல்லைங்களா? அப்போ பெண்கள் சந்திக்கும் போது எனக்கு என்ன வருது, இந்த மாதிரியான பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிற உத்வேகம் எனக்குள்ளே வருது. அப்போ நான் ஒரு பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கிறேன். அதில் இப்போ வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பெண்களை இணைச்சிருக்கிறோம். அதை இணைச்சதோடு இல்லாமல் நிறைய அமைப்புகள் கூட சேர்ந்து நான் வேலை பார்க்குறேன். அந்த செயல்பாடுகள் என்ன ஆகுதுன்னா நிறைய பெண்கள் குழந்தைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு உருவாகுதுங்க. இந்த கொரோனா சமயத்தில் ஐயா சொன்ன மாதிரி கொரோனா சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எய்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலயமா கொத்தடிமைகளை மீட்டெடுக்கிறது நம்ம கோவை கொங்கு மண்டலத்தில் அதிகமாக இருக்குங்கய்யா. அது மறைமுகமாக இருக்குது. அந்த மாதிரியான அறுநூத்தி முப்பத்தெட்டு கொத்தடிமைகளை அந்த நிறுவனம் மூலயமா நான் மீட்டெடுத்திருக்கேங்கய்யா.
இனிய காலை வணக்கம். மலர்விழி வர்ணம் இவெண்ட் ஸ்டுடியோல இருந்துங்க. நம்மளது வந்து event management organisation company. End to end weddings, birthdays and எல்லா என்ன நிகழ்வுகளுக்குமே நம்ம ஒரு எண்ட் டு எண்ட் சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம எடுத்தோம்னா மனித பிறவியாக வரல. பிஃபோர் அவர் பர்த் பர்த் என்னன்னா தாவரங்கள்லேருந்து ஓரறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு இப்படி ஆகி கடைசியில் மனிதராக வந்திருக்கிறோம். அப்போ இந்த இடைப்பட்ட காலம், பிறப்புக்கும் இறப்புக்கும் இருக்கின்ற இடைப்பட்ட காலத்தில் நாம் சந்தோஷமா வாழணும்னா அடிப்படை தேவை உணவு, நீர், காற்று. இப்போ இது மூணும் இல்லாமல் வாழ முடியாது. அப்போ மனிதகுலம் ஒரு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் முப்பத்தி மூணு சதவீதம் காடுகள் தேவை. ஆனால் நம்மகிட்ட இப்போ இருக்கிறது பன்னிரெண்டு சதவீதம் தான். அப்போ காடுகளை குறைத்து கொண்டு ஆரோக்கியமாக நான் வாழுவேன் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு அறியாமை. இருக்கிற இதெல்லாம் பிளாட்டை போட்டுட்டு இடம் விலைக்கு வருதுன்னு சொல்லி நிறைய வாங்கி கம்பி வேலி இருக்கிற உயிர் வேலியெல்லாம் அடித்து கம்பி வேலி போட்டு பெய்கிற மழை நீரையும் நான் வந்து சேமிக்காமல் நான் சந்தோஷமாக வாழணும்னா எப்படி முடியும்? இந்த கேள்விதான் வனத்தினோட கேள்வி. அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு இப்போது தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக ஒத்த கருத்துடைய நண்பர்கள் எல்லாம் இணைச்சி பண்ணிட்டு வர்றோம். அண்மையில் நான் பூட்டான் போயிருந்தேன். அங்கே எனக்கு பார்த்தோன்னே நிறைய அதிசயங்கள். பக்கத்தில் இந்தியாவுக்கு பக்கத்தில் இவ்வளோ ஒரு நல்ல நாடு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். அதை பற்றியெல்லாம் சென்ற வாரம் சொன்னேன். இந்த வாரம் ஒரே ஒரு செய்தி, அங்கே வந்து அறுபத்தி ஏழு சதவீதம் காடுகள், முப்பத்தி மூணு சதவீதம் தான் மக்கள். வீடெல்லாம் ரொம்ப சின்னதாக தான் கட்டிக்கிறாங்க, கட்டிக்கெல்லாம் கட்டிக்கிறாங்க. கட்டிக்கல் நிலப்பரப்பை வந்து காடுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவ்வளவு இயற்கை வளம் கொட்டி கிடக்கு. இயற்கையை வந்து அவங்க தெய்வமாக போட்டுறாங்க. அட்லீஸ்ட் நம்ம உலகத்தை மாற்ற முடியாது. We cannot change the world, but we can make a miniature. ஒரு சின்ன நம்ம வீட்டை நம்ம வீட்டை சுற்றி மரம் வைக்கலாம். நம்ம வீட்டில் பெய்கிற மழை தண்ணீரை சேகரிக்கலாம். அது முடியும் இல்லையா? அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் ஐநூற்றி இருபத்தி மூன்றாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வருகை புரிந்து இயற்கை வேளாண் துறையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், நஞ்சில்லாத உணவை உலக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு இங்கு வந்திருக்கும் கார்த்திகா ஃபார்ம் செல்லத்துரை அவர்களையும், Bhagavathi Associates திரு மகேஸ்வரன் அவர்கள் தொழிலை ஒரு குடும்பமாக நேசித்து தம்மோடு தொழில் புரியும் அனைவரையும் தன் குடும்ப உறுப்பினர்கள் போல் அன்பு கொண்டு அவர்களையெல்லாம் இங்கு அழைத்து வந்து இந்த நல்ல தர்ம காரியத்திலே ஈடுபடச் செய்ய முயன்றிருக்கும் Bhagavathi Associate மகேஸ்வரன் அவர்களையும், கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் லட்சுமண் குமார் அவர்கள் அவர்கள் Investment Banking என்கின்ற நிதி வழங்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். திரு லட்சுமண் குமார் Investment Banking அவர்களையும், கோவை நூற்பாலை அதிபர் முன்னாள் அறம் காவலர் வேலுசாமி அவர்களையும், அவரோடு வருகை புரிந்திருக்கும் எல்ஐசி முனைவர் அருள்நாதன் அவர்களையும், அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து ஒரு லட்சிய வாழ்க்கை வாழ்ந்து வரும் பொள்ளாச்சி நித்யா மற்றும் அவருடைய கணவரையும், Varnam Event Management சூலூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் மலர்விழி அவர்களையும், கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார அமைப்பைச் சேர்ந்த திரு.செல்வராஜ் மற்றும் சேரன் சிவக்குமார் அவர்களையும், நமக்கெல்லாம் அனுபவ உரையையும் இந்த வனம் அமைப்பினுடைய அவசியம் சிறப்புகளை பற்றியும் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் தலைவர் திரு சுவாதி சின்னசாமி அவர்களையும், நன்னெறி வாசித்து அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை செம்மையாக வழிநடத்திய ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் இணைச் செயலாளர்களையும், இந்த கூட்டத்திற்கு ஒவ்வொரு முறையும் வலு சேர்த்து கொண்டிருக்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு டி எம் எஸ் பழனிசாமி அவர்களையும், மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும், வேளாண் விஞ்ஞானி திரு கேத்தனூர் பழனிசாமி, சேடபாளையம் பழனிசாமி, இப்படி பழனிசாமிகளாக இங்கே இந்த வனம் அமைப்பை வழிநடத்தி வரும் அனைவருக்கும் இயக்குனர் பெருமக்கள் முருகானந்தம் மற்றும் ஊழியர்கள், vanam அறம் காவலர்கள், குழந்தைகளுக்கு நன்னெறி போதித்து நாளும் வரும் குழந்தைகளை எந்த வேலை இருந்தாலும் அப்படியே விட்டுவிட்டு குழந்தைகள் நலனே என்னுடைய நலன் என்று இங்கே தொடர்ந்து குழந்தைகளுக்கு நன்னெறி போதித்து வரும் தங்கலட்சுமி நடராஜன் அவர்களுக்கும் vanam ஊழியர்களுக்கும் பசுமை ஆர்வலர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த திருக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் காலை உணவு தயாராக உள்ளது. இந்த உணவை வழங்கி மகிழும் விழிப்புணர்வுத்துறை இயக்குனர் தங்கலட்சுமி நடராஜன் மற்றும் அவர்கள் தொழில் குடும்பத்தை வாழ்த்தி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.